ஆண்டவர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஐந்தாவது மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என்னோட கூட காவலில் இருக்கிற அரிஸ்தர்க்கு உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான். பர்னபாவுக்கு இனத்தானாகிய மார்க்கும் வாழ்த்துதல் சொல்லுகிறான்.
தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. பவுல் கொலோசியருக்கு எழுதும்போது இவ்விதமாக எழுதுகிறார், என்னோடு கூட காவலில் இருக்கிற அரிஸ்தர்க்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், காவலில் ஒரு மனிதன் கூட தன்னோடு ஊழியம் செய்கிற தன்னுடைய ஊழியக்காரனோடு சிறையாக இருந்தாலும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் இருந்துச்சு. அதுவே இருந்தால் நம்முடைய ஆண்டவர் எப்படி சிறையிலும் காவலிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் இயேசுநாதர் மட்டும்தான். அதுதான் கோராய் புத்தர் சொல்லும்போது தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் சொன்னார். பார்த்தீங்களா, ஆபத்து காலம் வந்து காவலில் கூட இருக்கலாம். சோத்திரம். மற்ற எல்லாரும் பாருங்கள், அதாவது பொருள் பெருகினால் தின்கிறவர்கள் பெருகுவார்கள். ஒரு ஃபங்க்ஷன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக வரும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் கஷ்டம்னு நினை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும், எதிரிகளை தெரியும், நம்பிக்கை துரோகிகளை தெரியும். ஓ, இவன் இப்படியா அப்படிங்கிறது நமக்கு அப்படி தான் தெரியும். அதனால் ஒருவேளை இந்த கன்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காலை பொழுதிலே நீங்கள் பல ஏதோ ஒரு சிறையை நான் காவலில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். என்ன காவல்? கடன் பார் என்கிற காவல், வியாதி என்கிற காவல், இக்கட்டு என்கிற காவல், நெருக்கடி, கண்ணீர் என்கிற காவல் கூட உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கர்த்தர் நம்ம கூட இருந்து என்ன செய்வார், மாற்றுவார். பாருங்கள், யோசேப்போடு கூட அப்பா இல்லை, அம்மா இல்லை, சகோதரன் இல்லை, ஒருத்தரும் கிடையாது. கடைசியில் போத்திபார் வீட்டில் போத்திபாருடைய மனைவி குற்றம் சாட்டி சிறைக்கு போயிட்டான். இப்போ அவன் கூட ஒருத்தரும் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, வாசி கேட்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்றில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா யோசேப்பு அங்கே சிறையில் போடப்படுகிறான். ஆ பார்த்தீங்களா, கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்து
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
ஆ பாருங்க, சிறைச்சாலை தலைவனுடைய தயவு. கர்த்தரோ அப்படின்னா மற்றவங்களாம் கழட்டி விட்டான். போத்திபார் அம்மல அனுபவிச்சிருந்தான். இப்போ பொண்டாட்டி சொல்ல கேட்டு போயிட்டான். அண்ணன் மாதிரி தனக்கு விரோதமாக எழுப்பிட்டான்.
எப்படி அடிப்பது? ஆனால் அவன் எங்கெல்லாம் போகிறான் அவன் கூடயே போகிறார். அதனால் இந்த உலகத்தில் யார் நம்ம கூட இருந்தாலும் இல்லாட்டாலும் இயேசு இருக்கிறார். நாம் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஸ்கூல் போனாலும் சரி, காலேஜ் போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நம்ம வசதியாக இருந்தாலும் சரி, நம்ம கடன் பட்டாலும் சரி, சுகமாக இருந்தாலும் சரி, சுகவீனமாக இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர் நம்மோடு கூட. அதான் காவலில் நம்மோடு கூட இருக்கிறவர், சிறையில் நம்மோடு கூட இருக்கிறவர், கஷ்டப்படும் போது அவர் நம்ம கூட தான் இருப்பார். லேலூயா. ஆனால் உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம். நீங்கள் இருக்கிற நிலைமையில உங்களை விட்டு எல்லாரும் போயிருக்கலாம். சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள், அறிமுகமானவர்கள், நம்பினவர்கள் எல்லாரும் கலண்டு போயிருக்கலாம். இயேசு நம்ம கூடவே இருப்பார். யோசேப்போடு கூட இருந்தார். அவனை பாருங்கள், தொடர்ந்து காரிய சித்தி உள்ளான சிறைச்சாலை தன்னுடைய ஒரு இரக்கம் அவனுக்கு கிடைத்தது. அப்போ கர்த்தர் சிறையில் யோசேப்போடு கூட போய் அற்புதம் செய்து கர்த்தர் அவனை உயர்த்தினார். இப்போ நீங்கள் இருக்கிற இந்த காவல் போன்ற இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை விடுவித்து உயர்த்தி சகல மேன்மையிலும் நிச்சயமாக தந்து நம்ம என்ன செய்வார், நடத்துவார். நாம் ஜெபி. நல்ல பிதாவே, காவலிலும் சிறையிலும் எங்களோடு கூட இருக்கிற தெய்வம், எந்த சிறையில் இருக்கிறார்கள், எந்த காவலருக்கு உண்டாயிருக்கிற நீர் அறிந்திருக்கிறபடினாலே அவருடைய வாழ்க்கையில் செய்கிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நிமித்த ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.